Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு தேர்ட் வேலைக்கு கிளம்பியாச்சு. ஸோ அங்கே என்னென்ன பண்ண போகிறோம், என்னென்ன பார்க்க போகிறோன்றது வந்து ஃபுல்லாக பாருங்கள். சாப்பிட்டாச்சு, லஞ்சு பேக் பண்ணியாச்சு. ஸோ கிளம்ப போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு இடத்துக்கு போகலான்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே போனால் தான் என்னென்னு தெரியும். வாங்க எங்கள் கூட சேர்ந்து அந்த பிளேஸை நீங்கள் சுற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்க, எங்கள் கூட ட்ராவல் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறாங்க.
இன்னைக்கு தான் உற்சாகம் வருது. அவசரமா இருந்தாலும் போட்டு ரெப்ப போனா ஏ பட்டாசு குஞ்சிச்சு வருமா கையில் குஞ்சிக்கும் போது.
ಹೌದು, ಅದು ನೂಲು ಮಾತು ಮಾತು ಎಲ್ಲ ಹೋದ್ರೆ తెరువు పోతుందని ఇంక మెటికే ప్రச்சన రాదు. అతదమ్మా ఆ సౌండ్ రావాలా? పార్లందే వచ్చినట్టు
ம்.
పొన్నులు సిక్కాలా, పొన్నులు సిక్కాలా? ఆవు ఆవు. ఇంకా ఆన్ பண்ணுவா. ஆன் பண்ணிட்டு மாதிரி கிடது கம்முனு ரெட் பட்டன் தாக்குமா ஊர்தாமா ஆன் பண்ணி.
ம்ஹும், ம்ஹும்.
அங்க போய் கும்பிட்டு வந்தோம்.
ஆ.
பன்னெண்டு மணி போச்சு. அது கருப்பு தானே.
பிரி பிரி
ஒரே பாறை.
என்ன வீடியோ மாத்திர
அந்த ரோட்டுக்கு போறோம்ல, அங்கிருந்து ஒரு தடை வருது, இந்த பக்கம் வருது என்னமோ. அதான் நானும் அதான் பாக்குறேன்.
காட்டுக்குள்ளே போகின்றோம்.
அந்த பக்கம் இருந்தா அப்படி வரும்.
கேக்கா குளுக்குளுட்டுடுவேன்.
இதே வானை குடிச்சுனாக்கதான் சரியா இலை தலை தலை தெரியுங்கவா. ஆனா வாடினாலதான் உண்டா.
போய் மட்டும் போயினே மட்டும் எப்படி
சார் அந்த பேத்திட்டாரு, அந்த பேத்திட்டாரு.
கேக்கா போயினே மட்டும் வாட்ஸ்அப்மா நீங்க வரீங்களா? காமிக்கல உங்க மூஞ்சிய.
நான் இந்த வழியா இப்படி வரணும், அது மூடி இருந்தனால இப்ப இப்படி போய் அந்த
அதுவும் பரவாயில்ல, இப்படி வந்து கூட விளக்கமாக இருக்குது. அதுக்கெல்லாம் கூடாரமா இருக்குது. கம்பளை கருத்தியா சேர்த்து எடு. கூட ரமேஷ்
வீடியோ கேட்க மாட்டா அவரு.
நம்ம எடுத்து எடுத்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு நம்ம உட்காந்துருக்கணும்.
எங்கப்பா இதா
இந்த செடி ஆய செடி, அது காய் கொத்து கொத்தா இருக்குது.
அது என்ன செடி தெரியல.
என்ன
பேலன்ஸ் சொல்லுவாங்க, அப்படியே ஏறுங்க. பேலன்ஸ் பார்க்காதீங்க, கம்பியை பிடிச்சிக்கோங்க. கீழே கீழே விழுந்துடாதீங்க.
ஆ
அட அவங்க அவங்க கையில கொண்டுட்டு வாங்க.
ஐயோ காலில் நத்தகமோ டிக்கு நீலாவத கள்ள திருச்சி சுடு.
நக்கரண்டிங்களா?
அறுபது மேல
சோப்பா ஏ பெட்டிக்கு செல்லுதா. అయ్యి అందదోడు పోయినోడు ఎత్తిక నువ్వేదో అழுతివి సెల్లు తెచ్చికిడి అన్న పొల్లేదుక ప్రియా సెల్లు తెచ్చికిడి అనగమేటుకు సామచ్చికిడి.
இதாக தான் இருக்கும். இப்போ எப்படி வந்தோமோ அதே மாதிரி தான் இருக்கும்.
ఎక్కమా ఎక్కమా
அது எக்கி நிலிசி ரீல்ஸ் எடுத்ததுங்க
ఏ రీల్స్ కాదు కమ్మా, వీడియో
வீடியோ எல்லாடதா நானு
యూట్యూబ్ అనేది రేపు చూడండి మా.
ఆవిడ ఎత్త పోదు జ్యోతి
பெருமாள் ఎందుకంటే మాజినారు అందులో పోయినండి.
ஈரப்பொருளே இப்படிதான் இருக்கு.
ஏ இதுலையா? ஏம்மா
அப்படியா? ஒண்ணுமே இல்லையா?
பைக்கில் போயிட்டு வாப்பா, அந்த காடு தெரியுமா?
பார்த்து வாங்க கல்லு.
பொறுமையாக வாங்க,
ஆ பொறுமையா, ஒன்றும் அவசரம் இல்லை.
அவசரம்.
அப்பா
இந்தா எங்க
அந்த ஆயா கீழே இருக்குது, தெரியல.
வரலையா?
இதான் கள்ளிப்பழம் செடி, அது உரைச்சி சாப்பிடுவாங்க.
ம்,
உள்ள எடுத்துட்டு
அதெல்லாம் அந்த காலம் இந்த காலத்தில் ஆக மாட்டேங்கிற.
சின்ன குட்டி புளியா இருக்கும் போது சாப்பிடுவோம்.
செருப்பு இங்கே போடுறதா மக்காய்.
படிக்கட்டு அது கொஞ்சம் சாய்வா இருக்கிற மாதிரி இருக்கு. கோவிந்தா கோவிந்தா చెప్పండి మా గోవిందా
கோவிந்தா
கோவிந்தா
గోవిందా
கோவிந்தா கோவிந்தா
ஓ கோவிந்தா.
గోవిందా గోవిందా
கோவிந்தா கோவிந்தா
గోవిందా గోవిందా.
கோவிந்தா கோவிந்தா.
తలకాయ
ம்
வீடியோ வீடியோ எத்தனை கப்ஸ் ஜோதி
ఇది యూట్యూబ్ నందాక ఎత్తే
అచ్చనా పోరికి
నెట్ కావాలి కదా. ఈ మొగర్ల తల చూస్తున్నాయి. இங்க பாருங்க என் ஃப்ரெண்ட்ஸோட அலப்பறைய.
பெருமாள் உடம்பா
போன டைம் ஒரு இருபது முப்பது பேர்
எல்லா கடை எத்துக்கா எத்துக்கா.
ஆனா இதே மாதிரியே தான் இருக்கு மழை.
ஆனே செய்யல.
இதெல்லாம் கண்ணு கொஞ்சம் பார்த்து.
போமா.
ஓ பார்த்தானுங்க.
அவட இந்த உடுத்து ஒதுக்கம்மா.
அடி எங்க இருக்குது? அங்கதான் இருக்குதா? வேற
இந்த அம்மா பாட்டு
அந்த அம்மா பாட்டு
சறுக்குனே பார்த்தோமா எந்த பத்தி நிமிஷம் மட்டும் தெரியல. இப்போ இறங்கிக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப டயர்டாக இருக்கு. இப்போ இறங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ வேகமா.
வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே தேவை இல்லத்துமா. ஆடா குப்பாயி சால் கட் பண்ணு.
మొక్కనాథమే వచ్చుకుంటుంది.
Fingers down my spine. Girl, you look mighty fine. Oh, won't you rub your fingers down my spine?